மாத மாதம் வட்டி தான் சார் அதையும் சொல்லிடு சார் கூட சரிங்க சார் நம்பிக்கை தான் டேரக்டர் லியோமேல வச்சிருந்த நம்பிக்கை தான் ஒவ்வொரு கதையும் சொல்லும்போது பெப்பின்னாக இருக்கட்டும் ஜோஷுவா இருக்கட்டும் கணேஷாக இருக்கட்டும் அருண் பிரபுவாக இருக்கட்டும் இது எல்லோருமே நான் வச்சுருக்கேன் நம்பிக்கை தான் ஆக்சுவலாக இது வரைக்கும் நான் ப்ரொடியூஸ் பண்ண படங்களில் உள்ள அத்தனை டேரெக்டர் தான் எனக்கு காப்பாற்றியிருக்கிறாங்க ஸோ அவரை பார்க்கும்போது ரொம்ப நம்பளான்னு தோணுது நம்புகிறேன் பண்ணுறேன் தேங்க்யூ ஸோ மச் இந்த கடன் சொல்ல வேறுதா ஆயிடறப்போகு அதுக்காக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படத்தில் வந்து லியோ லியோ அளவுக்கு ஒரு சின்சியரான ஒரு மனிதர் நான் பார்த்ததே இல்லை ஆக்சுவல்தான் உண்மையிலேயே ரொம்ப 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 சின்சியர் உங்களுக்கு ஒரு பிரச்சனைனால் நீங்கள் எவ்வளோ சின்சியராக இருப்பீங்களோ அதை விட பத்து மடங்கு உள்ளே இன்வால்வ் பண்ணிக்கிட்டு நம்மகிட்டே ஃபைட் பண்ணுவார் இவர் சொன்னார் யாரோ டேரக்டர் சொன்னார் சொன்னார்ல நீங்கள் யார் டேரக்டர்னு மறந்துடும் படம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த அளவுக்கு ப்ரொசஸ் பண்ணுவார் டெக்னீஷியன்ஸு நமக்கு என்ன முடித்தாலே இப்போ நம்ம நம்ம டேரக்டர் என்ன சொன்னாலே கேட்டுப்போமே அப்படின்ற மாதிரி ஈஸியாக எடுத்துக்காமல் இறங்கி கடைசி வரைக்கும் ஃபைட் பண்ணி கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்ல என்னை பற்றி இன்னொருத்தர் என்ன நினச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாலமன் பழைய காலத்து கதை ஒன்று ஞாபகம் இருக்குது ஒரு குழந்தைய ஒன்று ஒரு குழந்தைய வந்து ஒரு அம்மா தூக்கிட்டு ஓடி வந்துட்டு சார் இது ஏன் குழந்தைன்னு சொல்லி அழுவாங்க அதே சமயத்தில் வந்து இன்னொரு அம்மாவும் இது ஏன் குழந்தைன்னு சொல்லி அழுவாங்க அப்போ சாலமான் கிங் என்ன பண்ணுவார் சரி ஒன்று பண்ணலாம் அந்த குழந்தையை வெட்டி ஆளுக்கு பதியாக கொடுத்துடலான்னு சொல்லும்போது உண்மை உண்மையாக நம்ம என்ன பண்ணுவாங்க அந்த குழந்தைய விட்டு கொடுத்துருவாங்க இல்லை அவங்ககிட்டே இருக்கட்டும்னு சொல்லிட்டு அதை வச்சு அந்த சிங் கிங் சாலமானுக்கு தெரியும் அந்த குழந்தைய யார் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி தண்டிச்சுடுவார் மாதிரி எந்த டேரக்டருக்கு லியோ கூட ஒர்க் பண்ணாலும் ஒரு பிரச்சனைன்னு வந்தால் தாய்மைக்குரிய அந்த பட்டுதலை வந்து ப்ராஜெக்ட் மேலே லியோ கண்டிப்பாக வச்சுருப்பார் அந்த அளவுக்கு ப்ரொசஸ் பண்ணுவார் பிச்சைக்காரன் பிச்சைக்காரங்களில் அவர் எடிட்டராக ஒர்க் பண்ணார் கொஞ்சம் அப்போ வந்து நிறைய அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன் ஒரு மூணு நாள் படம் அவர் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண முடியாத போச்சு எனக்கு உங்கள் சின்சியாரிட்டி வந்து கண்டிப்பாக உங்களை எங்கேயும் விட்டு கொடுக்காது நான் பண்ண தப்ப நீங்கள் பண்ணிடாதீங்க ஆக்சுவலாக நான் வந்து நரிகிறான் பிறகு மியூசிக் பண்ணுறதை விட்டேன் இல்லையா இப்போ திருப்பி நான் பண்ண போகிறேன் நீங்கள் வந்து நீங்கள் என்ன தான் இப்போ கண்டிப்பாக இந்த படம் நல்லா பேர் வாங்கி கொடுக்குவோம் உங்களுக்கு ஆனாலும் திரும்பி கண்டிப்பாக ஃப்யூச்சரில் உங்கள் டேரெக்டர்ஸ் எல்லா எல்லாருக்கூடையும் சேர்ந்து டேரக்டராக தொடர்ந்து பயணம் பண்ணுங்கள் ப்ளீஸ் பண்ணுங்கள் ஒண்டர்ஃபுல் இடெக்டர் நீங்கள் லியோ கிட்ட ஒரு படத்தை கொடுத்துட்டோம்னா வேற எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம் டப்பிங் கத்திய பத்தி கவலைப்பட வேண்டாம் மியூசிக் பத்தி யோசிக்க வேண்டாம் ஏன்னா மியூசிக்லாம் வந்து மியூசிக் டேட்டர் போகிறதுக்கு முன்னாடியே ரீரிகார்டிங்லேயே அவரே முடிச்சிருவாரு ரஃபாக இங்கிலீஷ் படத்து போட்டு இது மாதிரி இருக்கலான்ற மாதிரி ஒரு டைரக்டருக்கு பக்காவான ஐடியா ஒன்ன கொடுத்து ரொம்ப கான்பிடென்ஸ் கொடுப்பாரு கடைசி வரைக்கும் கூட இருப்பாரு ஒண்டர்ஃபுல் டெக்னீஷியன் தேங்க்யூ ஸோ மச் லியோ நல்ல ஒரு ப்ராஜெக்ட் கொடுங்க கொலை பண்றது கதை ஆக்சுவலா எத்தனை பண்ணுங்களேன் அஞ்சாறு பேர் அஞ்சாறு அதுதான் என்னன்றதை நீங்கள் படம் படம் பார்க்கும்போது புரியும் உங்களுக்கு இந்த படத்தில் வந்து நடித்த அத்தனை கலைஞர்களும் ஆக்ட் ஆர்டிஸ்ட்டும் உங்களை டவுன் பண்ணேன்னு சொல்லுவார்லம்மா ஆக்சுவல் சொன்னார்ல எப்படி பண்ணுவார் ஆக்சுவலாக நான் என் ஒய்ஃபை போய் அதுக்கு தான் கேட்குறேன் எப்படி நீ அந்த மாதிரி அந்த மாதிரி பண்ண வருடாங்களா சரி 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 லியோ கற்றுக்குறேன் அதையும் நான் கற்றுக்குறேன் அப்புறம் வந்து நாங்களாம் சித்தரம் முடியுமா லியோ அதை இந்த மச்சக்கண்ணி சித்தர் சித்தர்னு யாராவது சொன்னீங்களா அது பேருனா மச்சக்கண்ணி சித்தரா மச்சேந்திராரா இன்னொரு மச்சக்கண்ணி மாதிரி இருக்காது சார் மச்ச முனி மேரேஜ் ஒரு தடவை ஆனவங்கெல்லாம் சித்தரா ஆக முடியுமா நீங்கள் சொல்லுங்கள் சார் மனி சார் ஆக முடியுமா சித்தரா முடியுமாண்ணா நான் இதாக செய்ய முடியுமா சார் ஃபியூஷர் சித்தரா சார் உலகத்தை கிடையாது அப்போ நீங்கள் சித்தர் சார் தஞ்சன் சார் நீங்கள் சிந்தர் யூ சந்தோஷமாக இருக்குது இதே மாதிரி ஆக்சுவலாக வந்து ஒரு இன்னொரு முக்கியமான ஒரு மீட் ஒன்று இருக்குது இந்த படத்தை போட்டு காமிச்சு முக்கியமான டேரக்டர்ஸ்க்கெலாம் போட்டு காமிச்சு அதை வந்து பெரிய செலிபிரேஷன் மாதிரி கொண்டாடணும் பிஃபோர் லீஸ் நினச்சோம் அப்போ தான் ஒரு பெரிய இவென்ட் பண்ணணும் இப்போ ட்ரெய்லர் மட்டும் சும்மா லான்ச் பண்ணலாம்னு நினைக்கும் போது தனிஜன் சார் தான் பேஸ் பண்ணுவாங்க இல்லை இல்லை அப்படி பண்ணாதீங்க நீங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ஃபஸ்ட்டுலேருந்தே நீங்கள் செலிப்ரேஷன் ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொன்னதனால நீங்கள் சொன்னால்தான் அந்த ஃபங்க்ஷன் பண்ணேன் சார் தேங்க்யூ ஸோ மச் கண்டிப்பாக இந்த படம் வந்து பெரிய நல்ல ஒரு படமாக அமையும் இன்னைக்கு வந்து இந்த மார்கனோட ட்ரெய்லர் லான்ச் ஆடியோ லான்ச்ன்ற தாண்டி எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் வந்து என்னோட லைஃப்ல ஒவ்வொருத்தருக்கும் முக்கியமான ஒரு தருணங்கள் இருக்கும் இல்லையா படம் தோன்றது முக்கியமான தருணம் கடைசி செல்ஃபா சாஃபோன்றது முக்கியமான ட்ரெண்டு முக்கியமான டேட் நம்ம எல்லாருக்கும் இருக்கிற இருக்கிற மாதிரி லைஃப்ல மேரேஜ்ன்றது ஒரு முக்கியமான தருணம்ன்ற மாதிரி வேலை கிடைச்சது ஃபர்ஸ்ட் சம்பளம் வாங்கணும் ஃபர்ஸ்ட் வேலை கிடைச்சதுன்றதெல்லாம் முக்கிய முக்கியமான தருணங்கள்ன்ற மாதிரி என் லைஃப்ல ஒரு முக்கியமான மைல் ஸ்டோன் அமைச்சு கொடுத்த சசி சார் வந்து டிஷும் படம் படத்தின் மூலமா என்ன மியூசிக் டேரக்டர் ஆகினாரு எத்தனை படங்கள் நடிச்சாலும் எத்தனை படங்கள் நான் டைரக்ட் பண்ணாலும் நடிச்சாலும் ஆயிரம் படங்கள் பண்ணாலுமே ஒரு பிச்சைக்காரனுக்கு ஈக்குவலா எந்த படமே என்னால் பண்ண முடியாது மியூசிக் டேரக்டரை அறிமுகப்படுத்தி திருப்பி ஒரு பத்து வருஷம் கழிச்சு திருப்பி நீங்க ஹீரோவா எத்தனை பிளாக் கொடுத்தாலும் நீங்க நிக்கலாம் அந்த அளவுக்கு உங்களை ஸ்ட்ராங்கான படம் பண்றேன்னு சொல்லிட்டு நான் நிற்க வச்சு ஒரு ஸ்ட்ராங்கான படம் பண்ணி கொடுத்த சசி சார் அவரோட டைரக்ஷன்ல அடுத்த படம் அதுவும் முக்கியமாக வந்து அஜய்க்கு ஈக்குவலான ஒரு ரோல் கொடுத்து நீங்கள் பண்ணது ரொம்ப சந்தோஷம் சார் எனக்கு இந்த ஈவெண்ட்டில் அதை நீங்கள் அறிவித்ததும் சரி செகண்ட் படமாகவே அஜய்க்கு ஒரு ப்ளெஸ்ஸிங்காக அமைஞ்சது எல்லாமே மிகப்பெரிய சந்தோஷம் கொடுத்துருக்கேன் எனக்கு மற்றும் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து லியோ மாதிரி ஒரு நல்ல டைரக்டர் இண்டஸ்ட்ரி கிடச்சதுக்கு முக்கியமான காரணம் சிவி சார் நீங்கள் தான் சார் ஆக்சுவலாக